Welcome to the Smart Kitchen Tamil. Indian காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒட்டி மீன் கறியும் ஒட்டி மீன் பொரியலும் எப்படி செய்யிருக்குன்னு சொல்லி தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்படியான சமையல் காணொலியை நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் எந்த சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நாங்கள் கழுவி வச்சுருக்கிற மீனை எடுத்துட்டு அதுக்கு தேவையான உப்பை போட போகிறோம். உப்பு போட்டுட்டு அளவாக அதுக்கு பிறகு மஞ்சள் தூள் கொஞ்சம் போட போகிறோம். அதுக்கு அளவாக மஞ்சள் தூள் போட்டுட்டு அதுக்கு அடுத்ததாக வெந்தயம் கொஞ்சம் போட போகிறோம். அதுக்கு பிறகு வெங்காயம் தேவையான அளவு, நாங்கள் கறிக்கு தேவையான அளவு வெங்காயம் போடுறோம். அதுக்கு பிறகு பச்சை மிளகாய், அதுக்கு அடுத்ததாக கருவேப்பிலை ரொம்ப தேவையான அளவு போட போகிறோம். கூடையும் போடலாம், குறையவும் போடலாம், அது உங்களோட டேஸ்ட்டை பொறுத்தது. அடுத்ததாக மீனுக்கு தேவையான அளவு ரெண்டாம் பால் விட போகிறோம். ரெண்டாம் பாலை விட்டுட்டு தேவையான அளவு இப்போ தூள் சேர்க்க போகிறோம். நான் ரெண்டு ஸ்பூன் ரெண் ரெண்டு கால் ஸ்பூன் நான் சேர்த்துருக்கிறேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துட்டு அதை அப்படியே கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு அதுக்கு அடுத்ததாக தேவையான அளவு புளி விட போகிறோம். ஒட்டி மீனுக்கு கொஞ்சம் கூட புளி விட்டால் நல்லா இருக்கும், சுவையாக இருக்கும், சுவை கொஞ்சம் கூடவே இருக்கும். அதால் நாங்கள் இந்த ரெண்டாம் பால் இதில் நாங்கள் க கரைச்சி புளி விட்டுட்டு அதுக்கு அடுத்ததாக முதல் பால் இனி சேர்க்க போகிறோம். கட்டிப்பால். கட்டிப்பாலை சேர்த்துட்டு நாங்கள் இனி கிளறி விடணும். அப்படியே கிளறி போட்டு அதுக்கு பிறகு அடுப்பில் வச்ச பிறகு நாங்கள் கிளறக்கூடாது. கிளறினா மீன் கரைஞ்சிரும். அப்போ நாங்கள் இப்போவே கிளறிட்டு இனி நாங்கள் இதை அடுப்பில் வைப்போம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள் கறி ரெடி ஆயிட்டுது. இப்போ மீன் மீன் நாங்கள் இப்போ கிளறாததால் கரையலை, இப்போ அளவாக அவிஞ்சிட்டுது. இதை பாருங்கள் அவிஞ்சிட்டுது. இந்த ஒட்டி மீன் கறி நீங்களும் செய்து பாருங்கள். ஒட்டி மீன் பொரியலுக்கு தூள் உப்பு போட்டு பொரிச்சிருக்கிறோம். இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்கும். நன்றி.